ப்ரோ, புதுசாக யாராவது யூடியூப் சேனல் பார்த்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. இது வந்து நாட்டுக்கோழிக்கு வந்து காலத்திய வாழை இலையும் அந்த வாழை தண்டில் தான் வெட்டி கோழிக்கு போட்டேன் ப்ரோ. சரி, அதான் அப்படியே வீடியோ எடுப்பேன்னு சொல்லி எடுத்தேன். எப்படியும் யூடியூப் சேனலில் வியூஸ் போகாது ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு இதுவரை வீடியோ போட்டு இப்போ வியூஸே போகாது, சுத்தமாக போகாது. யூடியூப் சேனலில் ஒரு வாட்சஸ் டைம் வர வராது. சரி, ஏதோ ஒன்றுக்காண்டி வீடியோ போடணும்னு ஒரு கடமைக்காண்டி போடுவேன் ப்ரோ. அந்த மாதிரி தான் என் லைஃப்பில் நடக்குது. டெய்லியும் வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருந்தேன் ப்ரோ. வாட்சஸ் டைமே கம்ப்ளீட் ஆக மாட்டேங்குது ப்ரோ. 4000 வாட்சஸ் டைம் தான் ப்ரோ. டெய்லியும் கஷ்டப்பட்டு டெய்லியும் வீடியோ எடுத்து போடுவேன் ப்ரோ. அதுக்காண்டி வாட்சஸ் டைமே வர மாட்டேங்குது ப்ரோ. வீடியோ போடுறதுக்கு எனக்கே ஒரு மாதிரி ஆகிட்டு ப்ரோ, வெறுத்த மாதிரி ஆகிட்டு ப்ரோ. ஒரு 4000 வாட்சஸ் டைம் ப்ரோ, இதுவரை கம்ப்ளீட் ஆகல ப்ரோ. 2, 3வது வருஷம் ப்ரோ இந்த வீடியோ போடக்கூடியது யூடியூப் சேனலில். பழைய வீடியோ ஒரு 100 வீடியோ கிட்ட நான் டெலிட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நான் வீடியோ போட்டேன். அந்த வாட்சஸ் டைமே கம்ப்ளீட் ஆகல ப்ரோ. எனக்கு வெறுப்பாயிட்டு ப்ரோ யூடியூப் மேலே. என்னத்துக்கு நான் அதுக்கப்புறம் நான் இப்போ ஒரு வீடியோ நான் எடுத்து அப்லோட் பண்ணேன் ப்ரோ. இந்த வீடியோ வியூஸ் போகவே செய்யாது, லைக்கே விழாது ப்ரோ. சுத்தமாக ஒரு லைக் விழாது யூடியூப் சேனலில். அந்த வீடியோ எடுத்து கஷ்டப்பட்டு வாய்ஸ் கொடுத்து அந்த வீடியோவும் கிளாரிட்டியாக இருக்க மாட்டேங்குது ப்ரோ. நானும் டெய்லியும் கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து வாய்ஸ் கொடுத்தெல்லாம் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன் ப்ரோ. மினிமம் வியூஸே போக மாட்டேங்குது ப்ரோ. 30 வியூஸ், 25 வியூஸ் போகுது ப்ரோ இப்போ வீடியோ போடக்கூடியதெல்லாம். அதில் வாட்சஸ் டைம் பண்ணி பார்த்தா ஒரு வாட்சஸ் டைம் ப்ரோ. கண்டிப்பாக அந்த வாட்சஸ் டைம் நான் யூடியூப்பில் நான் வீடியோ எடுத்து போடுவேன் ப்ரோ. யாருமே அப்படி வீடியோ போட்டுக்க மாட்டாங்க ப்ரோ இந்த யூடியூப்பில். ஆனால் நான் அந்த வாட்சஸ் டைம் வர நான் கிளியராக நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு ஒரு வீடியோவில் நான் அப்லோட் பண்ணேன் ப்ரோ வீடியோவில். நான் அந்தளவு தெளிவாலாம் பேசிட மாட்டேன் ப்ரோ. நானே கொஞ்சம் திக்கி திக்கி தான் ப்ரோ பேசுவேன் யூடியூப் சேனலை பொறுத்தவரை. அங்கே நமக்கு ஒன்றுமே தெரியாது. சும்மா யூடியூப் சேனலில் ஆசைப்பட்டேன், வீடியோ போடுவேன் கோழியை பற்றி. அப்புறம் என்கிட்ட பைக் இரு, இப்போ ஆசைப்பட்டு பைக் எடுத்தேன் ப்ரோ. அந்த வீடியோ அப்லோட் பண்ணேன். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. வேறு நான் என்ன ப்ரோ சொல்ல முடியும்? ஒரே ஒரு 4000 வாட்சஸ் டைம் மட்டும் எப்படியாவது கம்ப்ளீட் பண்ணிடணும் ப்ரோ. அதுக்காண்டி தான் ப்ரோ டெய்லியும் வீடியோ அப்லோட் பண்ணி யூடியூப் சேனலில். வீடியோ பிடிச்சா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ரோ. இது வந்து காலத்தே ப்ரோ வீட்டில் சும்மா இருந்தேனா, சரி அந்தால கோழிக்கு வேறு இரை போடைக்கு தவிடெல்லாம் தீர்ந்துட்டு ப்ரோ. வேலையும் இல்லையா ப்ரோ, அப்படியே மாட்டிக்கிட்டேன் ப்ரோ. அந்தால காலத்து வாழை இலையெல்லாம் கொஞ்சம் வெட்ட போனேன் ப்ரோ. வெட்டிட்டு வந்து சின்ன சின்னதாக வாழைத்தண்டு அந்த மாதிரிலாம் வெட்டி கொஞ்சம் பப்பாளி இலையெல்லாம் வெட்டி அப்படியே கோழி கொண்டு போட்டிருக்கேன் ப்ரோ. அதான் ப்ரோ வீடியோ எடுத்து போட்டேன். பாதி தின்னு பாதி கிண்டி தள்ளிடும் ப்ரோ கோழி. என்ன பேசுனே எனக்கே தெரியலை ப்ரோ. தெரிஞ்ச அளவுக்கு பேசியேன். என்ன சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ.
சில பேர் குரல் நல்லா இருக்குன்னு நிறைய பேர் சொல்லி வீடியோ போடுறதில்ல நிறைய பேருக்கு இதில். நமக்கு அந்த அளவுலாம் குரல் இருக்காது ப்ரோ. நம்ம குரலே நமக்கு கேவலமாக இருக்கும் ப்ரோ. நம்ம அப்படி சொல்லி நம்ம வீடியோ போடக்கூடிய, நம்மளாம் உண்மையை ஒத்துக்கிட்டு வீடியோ போடக்கூடிய ஆள் ப்ரோ. புதுசாக யாராலும் யூடியூப் சேனல் பார்த்தா சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. எனக்கு வேறு இப்போ இந்த வாரம் ஃபுல்லாகவே இந்த காய்ச்சல் மண்டை அந்த மாதிரி மழை இதனால ப்ரோ வேலையே இல்லை ப்ரோ சுத்தமாக. கோழி தவிடு வாங்கிறதுக்கு இரை வாங்கிறதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டத்துலேயே ஓடும் ப்ரோ. அதான் சரி யூடியூப்லேயே எல்லாமே எப்பவுமே போடிய மாதிரி வீடியோ போடணும்னு சொல்லி தான் ப்ரோ யூடியூப்பில் போடியது. ஆனால் அதுலேயும் யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறே ப்ரோ. ஒரே ஒரு ஆசை தான் ப்ரோ, எப்படியாவது ஒரு 4000 வாட்சர் டைம் மட்டும் இந்த வருஷத்தில் கம்ப்ளீட் பண்ண வச்சுருங்க ப்ரோ. பண்ணிட்டுன்னு வச்சுருங்களா ப்ரோ. எப்படியாலும் இந்த யூடியூப் சேனல் அந்த கொஞ்சமாக ரூபா ஒரு மாதம் ஒரு 2000 ரூபா கிடச்சா வர சந்தோஷம் தான் ப்ரோ. அதெல்லாம் உண்மையை சொல்லி வீடியோ பண்ணுவேன் ப்ரோ. கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோ ஸ்க்ரீன் ரெக்கார்ட் போட்டு நான் உங்களுக்கு காட்டுவேன் ப்ரோ, என் வாட்ஸ்அப் டைம் இவ்வளோ ஆகிருக்கு அப்படின்னு. புதுசாக யாராவது யூடியூப் சேனல் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. அடுத்த வீடியோ சந்திப்போம் ப்ரோ. பாய் ப்ரோ எல்லாருக்கும்.